Hi friends, welcome to Rajini Arumugam channel. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சினிமா செய்தி சம்மந்தப்பட்ட செய்தி வந்து பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் சம்மந்தப்பட்டது தான். தலைவர் வந்து இப்போ கூலி படத்தில் பிஸியாக நடிச்சு நடிச்சிட்டு இருக்காரு. எழுபது சதவீத பணியெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ தாய்லாந்துக்கு போயிருக்காரு. அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுபத்தி நாலு வயதில் மிரட்டும் கூலி தேவா அப்படின்னு போட்டு டைட்டில் போட்டு கூலி படத்தின் டிஸ்ட்ரிபியூட்டர் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக அளவில் வந்து சேல்ஸ் ஆகிறதா அப்படின்னு போட்டு மிரட்டும் லோகேஷ் ரஜினி கூட்டணி அப்படின்னு போட்டு அப்படியே எகிர வச்சிருக்காங்க எதிர்பார்ப்பை. ஏன்னா படம் மே மாதம் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது இல்லையா, இப்போ எதிர்பார்ப்பு அப்படியே நாளுக்கு நாள் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. படம் வந்தால் எந்த அளவுக்கு ஆக போகிறான்னு தெரியல ரசிகர்லாம். அந்த மாதிரி ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா தளபதி சம்மந்தப்பட்ட படம். தளபதி வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி பெரிய பாட்டு மாஸ் காட்டிச்சு. அந்த மாதிரி இந்த தளபதி படத்தை வந்து திருப்பி மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணி தலைவரோட பிறந்தநாளுக்கு ரீ ரிலீஸ் பண்ணி அந்த தளபதி படம் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ்ல வந்து சாதனை பண்ணியிருக்கு. இருபத்தஞ்சு நாட்களுக்கு மேலே எப்பயும் ஓடிக்கிட்டு ஓடி ஓடிக்கிட்டு இருக்குது. அது புது படங்கள் வந்து ஒரு வாரம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்காத சூழ்நிலையில் வந்து தளபதி வந்து இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அந்த சம்பவத்தை ப பகிர்ந்துக்கிறாங்க, பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து இந்த செய்தி வந்து பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது செய்தி, அது கோர்ட் பட திரைப்படத்தில் நடித்த மீனாட்சி சௌத்ரி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோர்ட் திரைப்படத்தினால எனக்கு வந்து மன உளைச்சலுக்கு உள்ளானே அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. என்னடா இது புதுக்கதையா இருக்குன்னு கே பார்த்தோம்னா, அந்த கேரக்டரில் வந்து நான் நடிச்சிருக்கவே கூடாது, மொத்தத்தில் வந்து நான் அந்த படத்துல நடிச்சிருக்க கூடாது. ஏன்னா அந்த கேரக்டரில் நடிச்சனால என் நண்பர்களுக்கும் பிடிக்கல, என்னை சுற்றி உங்களுக்கும் பிடிக்கல, ஆடியன்ஸுக்கும் பிடிக்கல, அந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டர் வெறுப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு விஷயத்தை பற்றி உங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.